அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நாம் பார்க்கும் அகவல் பகுதி நூற்றி தொன்னூற்று ஒன்று. அகவல் வரிகள் அறுநூற்றி இருபத்தி ஒன்று மற்றும் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. அந்த அகவல் வரி இதுதான். ஒன்றினில் ஒன்றே, ஒன்றிடை ஆயிரம், அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பதுதான் இந்த அகவல். ஒன்றினில் ஒன்றே, ஒன்றினில் ஒன்றே. இப்போ நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். எந்த ஒன்றிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் ஒரே கடவுளிடமிருந்து தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று. அப்போ நம்ம யாருன்னா ஒன்றினில் ஒன்றே. நாம் யாருன்னா கடவுளில் இருந்து படைக்கப்பட்ட கடவுள் தன்மை வாய்ந்த ஒன்று. அந்த ஒன்றினில் ஒன்றாக இருப்பது இன்னொரு உயிர் என்று பொருள். ஒன்றினில் ஒன்றே, ஒன்றிடை ஆயிரம். இந்த ஒன்றிலிருந்து ஒன்றிலிருந்து இன்னொன்று, அந்த இன்னொன்றிலிருந்து ஆயிரம், அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அன்றர என்றால் மாறுபாடு இல்லாமல் வகுத்த, படைத்த, படைத்து வகுத்து படைத்து அளித்த அருட்பெருஞ்சோதி என்று பொருள். அப்போ கடவுள் ஒருவன், நாமெல்லாம் அநேகர். கடவுளை எப்படின்னு சொல்லுவோம்னா ஏகன் அநேகன் என்று கடவுளை சொல்லுவோம். கடவுள் ஏகனாக, அதாவது ஒரு பரம்பொருளாக கடவுள் இருக்கிறது. ஆனால் அந்த கடவுள்தான் அந்த தன்மையோடு கூடிய அநேக உயிர்களை படைக்கிறது. அப்ப கடவுள்தான் இங்கே ஏகனாகவும் இருக்கிறது, அநேகனாகவும் இருக்கிறது. ஏகனாகவும் இருக்கிறான், இருக்கிறாள், அநேகனாகவும் இருக்கிறான், இருக்கிறாள்.
இதை ஆண்பாலாகவோ பெண்பாலாகவோ அல்லது அக்கிரணையாகவோ எப்படியும் குறிப்பிடலாம் கடவுளை. இது எல்லாவற்றிற்கும் ஈடு கொடுக்கக்கூடியதுதான் கடவுள் தன்மை. இது இதுதான் என்று அறுதியிட்டு இதை தவிர வேறல்ல, இதுதான் அவன் என்றுதான் கூப்பிட வேண்டும், அவள் என்றுதான் கூப்பிட வேண்டும், அது என்றுதான் கூப்பிட வேண்டும் என்று எந்த வரைமுறைக்கும் உட்படாத தன்மை கடவுள் தன்மை. பிரம்மா என்று கூப்பிடலாம், விஷ்ணு என்று கூப்பிடலாம், ருத்திரன் என்று கூப்பிடலாம், மகேஸ்வரர் என்று கூப்பிடலாம், சதாசிவர் என்று கூப்பிடலாம், நிறைவாக அருட்பெருஞ்சோதி சுத்த சிவம் என்று குறிப்பிடலாம். ஆனால் எல்லாம் அந்த ஒரு பரம்பொருளைத்தான் குறிக்கும். ஏனென்றால் கடவுள் என்றால் ஒன்று, பல கடவுள்கள் என்ற நிலை கிடையாது. ஏனென்றால் நமக்கு உயிர் என்பது எப்படி ஒன்றாக இருக்கிறதோ அந்த ஒன்றுதான் கடவுளாக இருக்கிறதோ அந்த காரணத்தினால்தான் நமக்கு உயிரே பல்வேறு உயிர்கள் இருந்ததுன்னு வச்சுங்க. நம்ம இந்த உயிர் அப்படி இருந்ததுன்னா பல கடவுள் இருக்குதுன்னு பொருளாகிவிடும். அதனால்தான் வள்ளல் பெருமான் இந்த உதாரணத்தை சொல்லுவார். உயிர் என்பது ஒன்று என்பதனால் கடவுள் என்பதும் ஒன்றுதான். அதிலிருந்தே நாம் ஏக இறைவன் என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று வள்ளல் பெருமான் தெரிவித்திருப்பார். அந்த அடிப்படையில்தான் ஒன்றினில் ஒன்றே, அந்த ஒன்றினில் ஒன்றாகவும் அந்த ஒன்றினில் ஆயிரமாகவும் அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த ஆயிரம் என்பது ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம், கோடி, பல்லாயிரம் கோடி, இப்படி எண்ணற்ற வகையில கணிதம் போய்க்கொண்டே இருக்கும். அப்படித்தான் கடவுளுடைய படைப்புகளும் இன்றைக்கு உலகத்தில் உள்ள மனித படைப்புகள் மாத்திரம் ஏறத்தாழ தொள்ளாயிரம் கோடி மனித பிறப்புகள் இருக்கிறது. அது இல்லாமல் பல்வேறு உயிரினங்கள் நமக்கு இணையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட உயிரினங்களை எல்லாம் ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம். இது எல்லா உயிரினங்களிலும் கடவுள்தான் உள்ளொளியாக இருக்கிறார். ஆன்மாவிற்கு உள்ளொளியாக இருப்பது கடவுள். பல்வேறு உயிரினங்கள் நம்மை போன்று தத்துவ விருத்தி இல்லாத உயிரினங்கள் இருக்கிறது. ஓர் அறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூன்று அறிவு உயிர், நான்கு அறிவு உயிர் எல்லாம் அதிக தத்துவ வளர்ச்சி இல்லாத இருக்கும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற கருவிகள் இல்லாத உயிரினங்கள் இருக்கிறது. ஜீவன் இருக்கும், ஆன்மா இருக்கும், இதிலே கை கால்கள் போன்றவை இருக்கும், நான்கு கால் பிராணிகளாக இருக்கும், மரம் செடி கொடிகள் போன்ற குறைந்த அறிவுள்ளவைகளும் இருக்கும். ஆனாலும் அதற்கும் ஆன்மா என்று ஒன்று உண்டு. அதற்குள்ளும் இறைவன் உள் ஒளியாக இருக்கிறான் என்ற உண்மையை வள்ளல் பெருமான் உட்பட சித்தர் பெருமக்கள் உட்பட அனைத்து பேரும் இதனை சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த ஏகன் அநேகமாக, அதனால்தான் எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று நாம் சொல்லுகிறோமே, இந்த எண் என்பது எட்டு ரெண்டு, எழுத்து என்பது அகர உகரம். எட்டை தமிழில் எழுத சொன்னா ஆ போட்டு எழுதுனா அகரம், அகர முதல என்று வள்ளல் வரு வள்ளுவர் சொல்றாரே, அந்த அகரம் ஆ என்ற முதல் எழுத்துத்தான் எட்டாம் எண்ணை குறிக்கும். ரெண்டு என்ற எண்ணு தான் உகரம், உயிர் என்பதை அகர உகரம், எட்டு ரெண்டு என்பதை குறிக்கும். அப்ப எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் என்றால் இந்த எட்டு ரெண்டும் என்பதும் உய் அகர உகரம் என்பதும் கடவுளை குறிக்கும். இந்த கடவுள் நமக்குள்ளே இருக்கிறது. இந்த கடவுளை தேடி வெளியே எங்கும் அலைய தேவையில்லை, அலைந்து திரிந்து களைத்து போக வேண்டியதில்லை. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே என்ற சித்தர் பாடல்கள் போன்று இருக்கின்ற இடம், கடவுள் இருக்கின்ற இடம் நம்முடைய ஆன்மா புருவ மத்திக்கு உள்ளே இருக்கின்ற ஆன்ம பகுதியிலே அந்த இடத்திலே இருக்கிற உள் ஒளிதான் இறைவன். அப்படி இருக்கின்ற இடத்தை தெரிந்து கொண்டால் எல்லாம் தெரிந்து கொண்டதாக பொருள். அதிலே அதிலேதான் எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறான் என்று சொன்னால் நமக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அதுதான் ஒன்றினில் ஒன்றே, ஏகனாகவும் ஒரே பரம்பொருளாகவும் இருப்பவன் இறைவன். அந்த ஒன்றினில் ஒன்றிடை ஆயிரம் பல்லாயிரம் கோடி என்று பல்வேறு வகையில இந்த உயிரினங்கள் பல்கி பெருகினாலும் அங்கேயும் கடவுள் இருக்கிறான். இப்போ இந்த கடவுள் தன்மை என்பது அருளால் ஆனது. நம்முடைய தன்மை என்பது தயவினால் ஆனது. நம்முடைய ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு. இந்த தயவு என்ற சிறிய அளவிலான கருணையினால்தான் கடவுளிடமுள்ள அருள் என்ற பெரும் கருணையை, பெரும் தயவை நாம் பெற முடியும். இந்த தயவு அருள் என்ற நிலைக்கு உயர வேண்டும். அதற்கு தயவுதான் நமக்கு மிக மிக முக்கியம். இந்த தயவுதான் நம்முடைய இயற்கை குணம். இந்த தயவை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். பிறக்கும் பொழுது, ஐந்து வயதிலே இருக்கும் பொழுது நம்முடைய தயவு எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு பிறகு எல்லோருக்கும் புரிந்துவிடும் தயவு என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன, இரக்கம் என்றால் என்ன, உயிர் இரக்கம் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன, கடவுளுடைய குணம் அருள் என்றால் என்ன என்பது வரைக்கும் நமக்கு படிப்படியாக இந்த சமூகம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாம் எங்கே போனாலும் படித்து கொண்டே இருக்கலாம். எந்த பகுதிக்கு போனாலும் படித்து கொண்டிருக்கலாம். ஏதாவது ஒரு வகையிலே இந்த சமூகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. சொல்லிக் கொடுப்பதிலே இருந்து நல்லவற்றை எடுத்துக்கொண்டு நாம் முன்னேற வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவேதான் ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றர வகுத்த மாறுபாடு இல்லாமல் கடவுள் உயிரினங்களை வகுத்திருக்கிறார். அதே போன்றுதான் நம்மையும் படைத்திருக்கிறார். நம்மை படைத்தது எதற்காக என்றால் மீதியெல்லாம் நமக்காக படைக்கப்பட்டது, நமக்கு உதவுவதற்காக, இந்த சமூகத்திற்கு, இந்த உலகத்திலே உள்ளவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே பயன்ப படைக்கப்பட்டது. நாமும் இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்காக, அவர்களுக்கு பயன்படக்கூடியவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் பாரதி சொல்லுவான், ஊருக்கு உழைத்தல் தவம். நாமெல்லாம் தவம் செய்வதற்காக ஆ காடு மேடு மலை குகை என்று திரிவதை காட்டிலும் ஊருக்கு உழைத்தால் அதுவே தவம் என்று வள்ளலாருடைய வழி ஒற்றி பாரதி பேசுவான். அதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்பது பிறருக்கு பயன்பட வேண்டும், பிறருக்கு உழைப்பதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை தெரிந்து கொண்டால், ஏன் அப்படி படைக்கப்பட்டோம் என்றால் இறைவனுடைய பணி பிறருக்கு பயன்படுவது, பிறருக்கு உழைப்பது, அந்த பணிதான் நம்முடைய பணி. அப்படி இந்த பணியை மேலும் மேலும் செய்ய செய்ய இறை பணியும் நம் பணியும் வேறு வேறு அல்ல, இறைவன் வேறு நாம் வேறு அல்ல என்ற நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து நாமும் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்ற அருவமாக, உருவமாக, அருவுருவமாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள முடியும். அதுதான் மரணமிலா பெருவாழ்வு. அந்த நிலைதான் வள்ளல் பெருமான் அடைந்த நிலை. அந்த நிலையை அடைவதற்குத்தான் அன்றற வகுத்த எல்லா உயிர்களையும் கடவுள் ஒரே மாதிரியாக படைத்திருக்கிறான். எனவேதான் நாமும் எல்லா உயிர்களிலிருந்து பெறக்கூடிய படிப்பினைகளை பெற்று நாம் கடவுள் நிலையை அடைவதற்கு அது சாத்தியம், சத்தியம். வள்ளல் பெருமான் சாதித்து காட்டியிருக்கிறார், நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார், செய்வித்து காட்டியிருக்கிறார், செய்து காட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலைகளை நாம் அடைவதற்கு எல்லா படைப்புகளிலிருந்தும் நாம் இந்த சமூகத்திலிருந்து பெற வேண்டியதை பெற வேண்டும். நம் உள்ளே இருக்கின்ற கெட்ட எண்ணங்களை, கெட்ட செயல்பாடுகளை தூக்கி எறிந்துவிட்டு சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் பெறக்கூடியவர்களாக மாற வேண்டும், மாற வேண்டும் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம், சிந்திப்போம்.